எனது அன்பான வணக்கம். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, இந்த ழ ல ள சொற்களிலே ஏற்படக்கூடிய வேறுபாடுகள், இதை தான் நாம் பார்க்க போகிறோம். இது நாம் சொற்களை பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் பொருள் புரிந்து பயன்படுத்துவதற்கும் தேர்வுக்கும் ரொம்ப பயன்படும். ஏன்னா எழுத்து பிழைகள் வருவதற்கு காரணம் நம்ம சரியாக அதை பொருள் புரிந்து கொள்ளாமல் இருக்கும்போது எழுத்து பிழைகள் ஏற்படும். அந்த எழுத்து பிழைகள் ஏற்படாமல் இருப்பதற்காகத்தான் நாம் இதையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ நாம் இதை பார்க்கலாம். கழகம் அப்படின்னு சொன்னால் கூட்டமைப்பு அப்படின்னு பேர். கலகம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா குழப்பம். அங்கே என்ன ஒரே கலகமாக இருக்கிறது அப்படின்னா அங்கே என்ன ஒரே குழப்பமாக இருக்கிறது. ஒரே கலகம் அப்படின்னா ஒரே சத்தம் கேட்கிறது, இரைச்சல் அப்படிங்கிற பொருளை தரும். அடுத்தது கலி அப்படின்னு சொன்னா ஒலி அப்படிங்கிறது ஒரு பொருள், துன்பம் அப்படிங்கிறது ஒரு பொருள். அதனாலதான் இதை கலிகாலம் அப்படின்னு காலத்தையும் நாலு வகையா பிரிக்கிறாங்க. அதுல கலிகாலம், கலியுகம் அப்படின்னு சொல்றதும் உண்டு. அடுத்தது கழி அப்படின்னா நீக்கு. இப்ப கழித்தல் கணக்கு போடுறோம், அப்ப நீக்கு அப்படிங்கிற பொருள் தருது பாருங்க. அதனால கழி அப்படின்னா நீக்கல் அப்படிங்கிறது ஒரு பொருள். கம்பு அப்படின்னா ஒரு பெரிய குச்சி இருக்கும் பாருங்க, தடியா இருக்கும், அதை கம்பு, கம்பு சுத்துறது, கழி சுத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது களி அப்படின்னா உணவு அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. கம்பங்களி பண்றது, அரிசி களி பண்றது அப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம். திருவாதிரையில களி பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அந்த களி அப்படிங்கிறது ஒரு வகையான உணவு. களி அப்படின்னா மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. கழங்கம் அப்படின்னா சூதாடக்கூடிய ஒரு கருவி. கழங்கு அப்படின்னா சூதாடக்கூடிய ஒரு இடம் என்றும் சொல்லுவார்கள். அதே மாதிரி களங்கம் அப்படின்னா குற்றம். நிலவுல களங்கம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நிலவுல களங்கம் இருக்கிறதுனா நிலவிலே ஒரு குற்றம் தெரிகிறது, ஒரு மறு தெரிகிறது, மாசு தெரிகிறது அப்படின்னு சொல்றோம்ல, அதை களங்கம் அப்படின்னு சொல்லுவோம். கழை அப்படின்னா மூங்கில் அப்படின்னு ஒரு பொருள். கரும்பு அப்படிங்கிறது ஒரு பொருள். கலை அப்படின்னு சொன்னா நுனி நாக்கால சொல்றது. கலை அப்படின்னா ஆண்மான் அப்படிங்கிறது ஒரு பொருள். ஆயக்கலைகள் 64 அப்படின்னு சொல்லுவோம். அப்ப கலை அப்படின்னா கல்வி அப்படிங்கிற ஒரு பொருளும் உண்டு, சந்திரன் அப்படிங்கிற ஒரு பொருளும் உண்டு.
களை அப்படின்னா சோர்வு. ஏன் ரொம்ப களைப்பா இருக்க அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு சோர்வு அப்படிங்கிறது ஒரு பொருள். களைகளை எல்லாம் பிடுங்கி எறியுங்கள் அப்படின்னு சொன்னா எதெல்லாம் வேண்டாதவைகளாக இருக்கின்றனவோ அவற்றையெல்லாம் பிடுங்கி எறியுங்கள் அப்படிங்கிறது பொருள். அடுத்தது கல் அப்படின்னா பாறை அப்படிங்கிறது ஒரு பொருள். கல் இளமையில் கல் அப்படின்னா இளமையில் படி அப்படிங்கிறது ஒரு பொருள். கல்லுதல் அப்படின்னா தோண்டுதல் அப்படிங்கிறதும் ஒரு பொருள் உண்டு. அதே மாதிரி கள் அப்படின்னு சொன்னா மது அப்படிங்கிறது ஒரு பொருள், தேன் அப்படிங்கிறது ஒரு பொருள். கள் அவர்கள் இவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது கள் என்பது ஒரு விகுதியாக இருக்கிறது. இப்போ நம்ம அடுத்தது பார்ப்போம். கலம் அப்படின்னு சொன்னா கப்பல், மரக்கலம் அப்படின்னு சொல்லுவோம். கப்பல், பாத்திரம், அதுதான் கலம். அடுத்தது களம் அப்படின்னு சொன்னா இடம், போர்க்களம், நெற்களம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு இடம் அப்படிங்கிறது ஒரு பொருள் உண்டு. களம் அப்படின்னா சபை அப்படிங்கிற ஒரு பொருளும் உண்டு. அடுத்தது காழி அப்படின்னா உறுதி அப்படிங்கிற பொருள். காளி அப்படின்னா பெண் தெய்வத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய துர்க்கை, அதை தான் நம்ம காளி அப்படின்னு சொல்லுவோம். காலி அப்படின்னா வெற்றிடம், அந்த இடத்துல ஒரு பொருளும் இல்லை, எல்லா பொருளும் இல்லாது இருக்கக்கூடிய ஒரு வெறுமையான இடம், அதை நாம காலி இடம் அப்படின்னு சொல்லுவோம், வெற்றிடம் அப்படின்னு பொருள். காலை அப்படின்னா காலை நேரம், காலை வருங்காலை, போங்காலை அப்படின்னு சொல்லுன்னா வரும்பொழுது போகும் பொழுது அப்படிங்கிற பொருளை கொடுக்கும். அடுத்தது காளை அப்படின்னு சொன்னால் ஆண் மாடு, அதை வந்து நம்ம காளை மாடு அப்படின்னு சொல்லுவோம். காளை, இளைஞர்களையும் காளை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது காள் அப்படின்னா மரத்தில் வைரம் பாய்வது அப்படின்னு சொல்லுவாங்க. நீண்ட காலம் ஆச்சுன்னா அந்த மரத்தில் உறுதி இருக்கும், வைரம் மாதிரி உறுதியாக இருக்கும், அதை வந்து காள் அப்படின்னு சொல்லுவாங்க. கால் அப்படின்னு சொன்னால் உறுப்பு அப்படின்னு ஒரு பொருள். கால் அளவு அப்படின்னு சொல்லும்போது அளவுங்கிறது ஒரு பொருள். கால் அப்படின்னா இடம் அப்படிங்கிறதும் ஒரு பொருள் உண்டு. அடுத்தது காலம் அப்படின்னா பருவம். அடுத்தது நேரம். இப்போ காலம் அப்படின்னா நம்ம சொல்லுவோம் கோடை காலம், குளிர்காலம், இலையுதிர் காலம், இப்படியெல்லாம் காலத்தை பிரிக்கிறோம்ல, முன்பனி காலம், பின்பனி காலம். அப்படி பிரிக்கும்போது அதுக்கு வந்து என்ன பொருள் வருகிறது? பருவம் அப்படிங்கிற பொருளை தருகிறது.
காளம் அப்படின்னா எட்டி மரம். மரத்தில் ஒரு வகையான மரம் இருக்குது, அந்த மரத்துக்கு எட்டி மரம் அப்படின்னு பேருண்டு. நஞ்சு, அதாவது விஷம்னு சொல்லுவோம், நஞ்சு, அந்த பொருளுமே காளம் அப்படின்னா கிடைக்கும். அடுத்தது கிளி அப்படின்னா பறவை அப்படின்னு பொருள். கிளி அப்படின்னு நுனிநாக்கால நம்ம சொல்லும்போது பயம் அல்லது அச்சம் அப்படிங்கிற பொருள். கிழி அப்படின்னா துணி அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. அதை தான் சொல்லுவாங்க பொற்கிழி அப்படின்னா தங்கத்தை, பொண்ணை வந்து ஒரு முடிப்பாக தருவது. கிழின்னா துணி அப்படின்னு ஒரு பொருள். துண்டுகளாக்கு, கிழி அப்படின்னா கிழிச்சு போடு அப்படின்னா துண்டுகளாக ஆக்கு அப்படிங்கிற பொருள். இது மாதிரி நிறைய பொருள்கள் இருக்குது, நாம் வந்து பார்க்கலாம். இந்த ழ ழ ல வேறுபாடு பார்த்து முடித்த உடனே ந ந ந, இந்த மூணு ந இருக்குது பார்த்தீங்களா? தன்னகர ந, ரன்னகர ந, தன்னகர ந, இந்த மூணும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறமா ர ர வேறுபாடு, இந்த எரள வள்ளல வரக்கூடிய ர, கசட தபர அதில் வரக்கூடிய ர, அந்த ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடும் நாம் பார்க்க வேண்டியது இருக்குது. தொடர்ந்து நாம் பார்க்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பார்ப்பது உங்களுக்கு மிக எளிதாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.